ஒருவருக்கு சுகத்தை தருபவர் யார்? சுகம் என்றாலே இன்பம். துன்பமில்லாத ஒரு நிலைதான் சுகம் அல்லது இன்பம். அது உணர்வது, உடலால் உணர்வது, உணர்வுகளால் அறிவது. இந்த சுகத்தை இன்பத்தை தருபவர்கள் யார்? ஆணா பெண்ணா? நான் பெண்ணை பற்றித்தான் சொல்வேன். இரண்டு பெண்களை சொல்வேன். வலியெல்லாம் தாங்கிக் கொண்டு பிரசவிக்கிறாளே தாய், அந்த துன்பத்திலிருந்து அவள் மகிழ்கிறாள், சுகமடைகிறாள். ஒரு மகனை பெற்றேனே, ஒரு குழந்தையை பெற்றேனே என்று துன்பத்திலே அவர் இன்பம் அடைகிறாள். அடுத்தபடியாக இன்னொரு பெண், மனைவி. அவள் யாரென்றே தெரியாது, வேறு யாருடைய குடும்பத்தில் பிறந்த பெண். அவள் மனைவியாகும் பொழுது நமக்கு சுகத்தை தருகிறாள், ஒரு குழந்தையையும் உருவாக்குகிறாள், வலியையும் பொறுத்து கொள்கிறாள். அப்படியென்றால் நமக்கு சுகம் தருபவர்கள் இந்த இருவர்கள் மட்டுமே, வேறு யாருமே கிடையாது. கடவுளெல்லாம் ஒரு நம்பிக்கை தான். இந்த மதங்கள் எல்லாம் அது வெத்து வேட்டு தான். உண்மையாக நம்முடைய அன்றாடம் சுகமடைந்தது இந்த தாயும் மனைவியும் தான். அவர்கள் இழந்துவிட்டால் வேறு என்ன சுகம் நமக்கு? நிச்சயமாக எதுவும் இல்லை. மனம் சாந்தி அடையும், சமாதானமும் சாந்தமும் உண்டாகும். இந்த இருவரும் இல்லை என்றால் அந்த நிலைதான் நமக்கு. சுற்றி பல இடங்களை சுற்றி வரலாம், ஆனால் அது நல்ல காட்சியாக கிடைக்கும், ஆனால் சுகம் கிடைக்காது. ஒரு மனைவி நம்முடைய காலை அமுக்கி விடுகிறாள். தலைவலி என்று வரும்பொழுது அந்த தலையை கோதுகிறாள், ஏதாவது ஒரு தைலத்தை தடவுகிறாள் என்றால் அவள்தான். நாம் குழந்தையாக இருக்கும் பொழுது செய்தது செய்தவர் தாய் தான். ஆதலினால் நமக்கு சுகம் தருபவர்கள், இன்பத்தை தந்தவர்கள் இந்த இருவர் மட்டுமே, வேறு யாரும் உலகத்தில் இல்லை. அது என்னுடைய கருத்து. உங்களுக்கு கருத்து வேறாக இருக்கலாம், இது என்னுடைய கருத்து.
இன்று ஆங்கில புத்தாண்டு நாள், ஜனவரி ஒன்று, புதன்கிழமை, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து.